என்னக்கா, நேற்று மாமா வீட்டுக்கு வந்ததுலேருந்து நீ பேசுனியா இல்லையா? அவர் என்ன முடிவு எடுத்திருக்காரா? அதை பற்றி பேசுனியா இல்லை?
நீ வேறடி, நாம் எதையாச்சும் பேசி அதுக்கு எடுக்கலாம்னு நினச்சி பிளான் போட்டிருந்தா அவர் ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிருந்திருக்காரு. அங்கே அவனுங்க ரெண்டு பேரும் உட்கார வச்சு எதோ ஏதோ பேசியிருக்கிறாங்க. நேற்று நைட்டு சும்மா பேசி வாங்கலான்னு பார்த்தேன். ஆனால் அந்த மனுஷன் எதுவுமே காது கொடுத்து கூட கேட்கலடி. அவர் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டாரு. என்ன முடிவெடுப்பாருன்னு தெரில. ஆனால் எனக்கு ஒன்று தெரியும்டி, கண்டிப்பாக அவர் கண்டிப்பாக கயலை வந்து தத்து கொடுக்கலாம் ஒத்துக்கவே மாட்டார். அவரால் கயல் இல்லாமலாம் இருக்கவே முடியாதுடி. அதனால் நீ எதை நினச்சும் பயப்படாத, எல்லாம் நமக்கு சாதகமாக தான் நடக்கும்.
ஆமாக்கா, அது எனக்கு தெரியும். மாமாவால் கயல் இல்லாமலாம் இருக்கவே முடியாது. அதனால தானே நம்ம எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போகிறாரு. சரி பார்ப்போம், எப்படி இருந்தாலும் நமக்கு சாதகமாக தானேக்கா இருக்கும்.
ஏய்
என்னங்க?
போ, சூடா எனக்கு போய் ஒரு காஃபி கொண்டு வா போ.
யோ என்னையா எனக்கு ஆர்டர் போட்டுட்ருக்க? எப்படி பணிவாக கேட்கணுமோ அப்படி கேளு. உனக்கு நான் காஃபி கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு தான் இந்த வீட்டில் இருக்கேன்னா என்ன?
ஏய், இனிமே உன் குரலை வசத்தி என்கிட்ட பேசுன நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன் பாத்துக்கோ. உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்க? என்ன பேசினாலும் இவன் நம்மளை எதிர்த்து பேச மாட்டான், நாம என்ன பண்ணாலும் அமைதியாவே போவாங்கிற நினப்பு தானே. அதனாலதான் உன் இஷ்டத்துக்கு நடந்துகிட்டு இருக்க. இனிமே அது நடக்கவே நடக்காதுடி. இனிமே நான் சொல்றதுக்கு மீறி ஏதாச்சும் நடந்த நீயும் உன் தங்கச்சியும் இந்த வீட்டை விட்டு போயிட்டே இருக்கலாம்.
யோ என்னையா உன் இஷ்டத்துக்கு பேசிட்டே போற? நீ வெளியே போக சொன்னா போயிடுவனா? எனக்கு இந்த வீட்டில் முழு உரிமையும் இருக்கியா?
ஏய், நீ யாருடி முதல்ல? உனக்கு என்ன உரிமை இருக்கு இந்த வீட்ல?
நீங்கள் தாலி கட்டி கூட்டிட்டு வந்த பொண்டாட்டியா நான்? எனக்கு உரிமை இல்லாத வீட்டில் நீ மட்டும் எப்படி இருப்ப?
அந்த கல்யாணமே எப்படி நடந்ததுன்னு மறந்துட்டியா என்ன? இங்க பாருடி, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கினதுக்கு காரணமே என் பொண்ணு கயல் தான். இப்பதானே எனக்கு தெரிய வருது நீ அவளை என்னெல்லாம் கொடுமை பண்ணியிருக்கன்னு. நீ அவளை என் முன்னாடி சத்தமா கோவமா பேசியிருக்க. இருந்தாலும் சரி பேசுறான்னு மட்டும்தான் நான் விட்டுட்டு போனேன். ஆனா அவளை என்னென்ன டார்ச்சர் நீ பண்ணியிருக்க எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சுடி. இதுக்கு மேலேயும் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து. இங்க பாரு, இனிமே நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன். வெளியே போய் வேலை செய்யணுங்கிற அவசியம் எனக்கு இல்லடி. இங்கிருந்து என்னால் என்ன வேலை செய்ய முடியுமோ அதை நான் செய்வேன். இனிமே எப்பவும் இந்த வீட்டில் தான் இருப்பேன். நீ அடக்க ஒடுக்கமா ஒழுங்கா இருக்க முடிஞ்சா இரு, இல்லையா நீ பொட்டி படிக்க தூக்கி கிளம்பிட்டே இரு. இன்னொரு முறை என் பொண்ணுகிட்ட ஏதாச்சும் பண்ணன்னு எனக்கு தெரிஞ்சது உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுடி.
அட என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அவன் நம்ம பொண்ணுங்க. நான் ஏதாச்சும் கோவத்தில் அப்பப்போ திட்டுவேன், அதுக்காக நம்ம பொண்ணு மேலே எனக்கு பாசமே இல்லைன்னு அர்த்தமா? யாரோ ஏதோ சொல்கிறாங்கன்றதுக்காக எல்லாத்தையும் நம்பிட்டு வந்து என்னையே நீங்கள் சந்தேகப்படுவீங்களாங்க? அப்படிலாம் இல்லைங்க.
அடச்சி வாய மூடுறி. இதுக்கு மேலே நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு நான் என்ன கேனையன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இனிமே என் இஷ்டத்துக்கு தாண்டி இருப்பேன். சந்தோஷ், இங்க வா. சொல்லுங்கண்ணா, கூப்பிட்டீங்களா? ஆமாப்பா. என்னப்பா ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சோ, ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்களா?
ஆமாம் மாமா, கிளம்பிட்டோம். சொல்லுங்க.
இங்க பாருமா பிரியா, எனக்கு உன் நல்ல மனசு நல்லாவே புரியுதுமா. நேத்தே அர்ஜுனும் சந்தோஷும் என்கிட்ட எல்லாம் பேசினாங்க. உனக்கும் அது தெரிஞ்சிருக்கும். நான் இன்னைக்கு முடிவு சொல்றேன்னு சொன்னேன், அது சொல்லலாம் தான்ப்பா இருக்கேன். சொல்லுங்கண்ணா. இங்க பாருப்பா சந்தோஷ், உனக்கும் பிரியாக்கும் நான் கையில தத்து கொடுக்கறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அவ என்னதானப்பா அப்பான்னு கூப்பிடணும். நான் இங்க இல்லாதனால தானே எல்லா பிரச்சனையும் வருது. நான் இங்கே இதே வீட்டில் இருந்தேன்னா இவங்கெல்லாம் இந்த அளவு ஆடி இருக்க மாட்டாங்க. ஆனா இவங்க நான் வெளியூர்ல இருக்கிறனால தானே இவங்க எல்லாம் இந்த ஆட்டம் ஆடுறாங்க. அதுக்கு இனிமே அவசியமே இல்லைப்பா. நான் அங்க வேலையை விட்டுட்டு வந்துட்டேன். இனிமே நான் இங்கே தான் இருக்க போறேன். இங்கே நம்ம ஊர்ல என்ன வேலை என்னால் செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு நான் இங்கே இருந்துக்கிறேன். இனிமே நான் அங்கே போக போறதில்ல, நம்ம வீட்டில் தான் இருக்க போறேன். அதனால கையில பத்தி நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குப்பா, அது பாருங்க.
அக்கா என்னக்கா இப்படி ஆயிடுச்சு? அப்போ மாமா இனிமே எங்கேயும் போகவே மாட்டாரா? வீட்டிலே தான் இருப்பாரா? போச்சு, இனிமே எல்லா வேலையும் நீ தான்க்கா செய்யற மாதிரி இருக்கும்.
அட நீ வேற சும்மா இருடி. அந்த ஷாக்ல இருந்து என்னால் வெளியவே வர முடியல. இத்தனை நாளாக ஜம்முன்னுல இருந்தேன், ராணி மாதிரி எல்லாரையும் வேலை வாங்கிட்டு இருந்தேன். இப்போ என்னன்னா இந்த கயலுக்கு நம்மளால ஒரு வேலை செய்ய கொடுக்க முடியாதேடி. எல்லாத்தையும் நாம தான் பண்ணணுமே. ஐயோ, அதை நினச்சாலே கஷ்டமாக இருக்கு.
என்னண்ணா சொல்றீங்க? அப்போ இனிமே நீங்க இங்கே தான் இருக்க போறீங்களா? ஆமாப்பா சந்தோஷ், நேற்று நீயும் அர்ஜுனும் சொல்றப்ப எல்லாமே எனக்கு கரெக்டாக தான்ப்பா பத்துச்சு. உங்க ரெண்டு பேருக்கே கையில தத்து கொடுக்கலான்னு நினச்சேன். இன்னொரு பக்கம் எனக்கு இருக்கிறது கயல் தானேப்பா. அவ மேலே நான் எவ்வளோ பாசமாக இருக்கேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். நீ அவளை இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறேன்னு எனக்கு தெரியும். அதுவும் பிரியா வந்ததுக்கப்புறம் அவளை அம்மா மாதிரி பார்த்துக்கிறான்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் இல்லாதப்ப தானே இந்த பிரச்சனை எல்லாமே நடக்குது. அதனால தான்ப்பா நான் இங்கே இல்லாதனால தானே சில பேருக்கு நல்லா துளிர் விட்டு போயிருக்கு. அதான் முன்னாடி மாதிரி எல்லாத்துக்கும் அடங்கி போனது தான் என் தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. இனிமே அப்படி இருக்க போறதில்ல. நான் இதே வீட்டில் தான் இருக்க போறேன். நான் சொல்றது தான் எல்லாரும் கேட்கணும். அதை கேட்காதவங்களுக்கு இந்த வீட்டில் உரிமையும் இல்லை, வேலையும் இல்லை. பொட்டு படிக்க எடுத்து கிளம்பிட்டே இருக்கலாம்.
எங்களுக்கு உங்கள் ஃபீலிங்ஸ் புரியுது மாமா. இவர் நேற்று பேசிட்டு வந்துட்டாரு. ஆனாலுமே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம். கண்டிப்பாக உங்களால் எங்களுக்கு தத்து கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் அவ மேலே எவ்வளோ பாசமாக இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும் மாமா. நாங்களும் நினச்சோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து அவளுக்காக கூடவே இருப்பீங்கன்னெலாம் எதிர்பார்க்கல மாமா. இத்தனை நாள் சில பேரை நம்பி அவளை விட்டுட்டு போனீங்க. ஆனால் இனிமேல் நீங்களும் கூடயே இருந்து பார்த்துக்கோங்க மாமா. அவள் சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டும்தான் மாமா எங்களுக்கு வேணும்.
ஆமாம்மா பிரியா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். நான் அவளை நல்லா பார்த்துக்கிறேன்ப்பா. எனக்கு மேலே நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா பார்த்துப்பீங்கல்ல, அப்புறம் எனக்கு என்னப்பா கவலை? நானும் இனிமே வீட்டில் இருக்க போகிறேன், அவ்வளோதானே. சரிப்பா, நான் அது இதுன்னு பேசி உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன். நீங்கள் ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சுல்ல, கிளம்புங்கப்பா. ஆ அண்ணா, அப்புறம் நைட்டு நாங்கள் இன்னைக்கு இங்கே வரல, அர்ஜுன் வீட்லேயே ஸ்டே பண்ணி போனா. ஏன்னா கார்த்திக் மாமாவும் அக்காவும் வந்திருக்காங்க போல, அதனால அர்ஜுன் எங்களை அங்கே கூப்பிட்டுருக்கான். நாங்கள் ரெண்டு பேரும் நைட் அங்கே ஸ்டே பண்ணிப்போம். ஆ சரிப்பா, சந்தோஷமாக போயிட்டு வாங்க. பிரியா கிளம்பலாமா? டைம் ஆச்சு.
ஆ கிளம்பலாங்க.
என்னதான் நடக்குது நம்ம வீட்டில்? இவ சொல்கிற மாதிரி ஆகாஷ் எதுக்கு அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வரான்னு எனக்கு புரியலையே. அம்மா தனியாக இருந்தாங்கன்னா பரவாயில்ல, ஆனால் இவ்வளோ இருக்கிறப்ப சும்மா வந்துட்டு போறான்னு தான் நான் நினச்சேன். அவன் என்னன்னா இவகிட்ட தப்பாக நடந்துக்க பார்க்கறான்லாம் இவ சொல்கிறா. அப்படி போய் அவன் எதுக்கு நினைக்க போறான்? அவனுக்கு எப்படி இருந்தாலும் இவ தங்கச்சி முறை தானே வருவா. தங்கச்சி கிட்ட போய் இப்படிலாம் நடந்துக்க போறானா? ஆனால் இவளுக்கு அப்படி தப்பா தோணுதா? ஷோ, எனக்கு வேற இவ அன்னைக்கு சொன்னதுலேருந்து மைண்ட் ஃபுல்லாக இதே ஓடிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது? எனக்கு தெரிஞ்சு ராதிகா தான் ஏதோ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அண்ணன் எப்படி தங்கச்சிக்கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்க முடியும்? அவன் நார்மலாக பேசுறதே இவளுக்கு ஏதோ தப்பாக தோணுதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை தனியாக இருக்கனால இப்படிலாம் ஃபீல் பண்ணுறாளோ? எப்படியாச்சும் ட்ரான்ஸ்ஃபர் நமக்கு கொடுத்துடணும். நாளைக்கு தான் ரிசல்ட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படியாச்சும் நாளைக்கு ட்ரான்ஸ்ஃபருக்கு ஓகே சொல்லிட்டாங்கன்னா சந்தோஷமாக இருக்கும்.
மாமா.
ஆ சொல்லுமா.
என்னாச்சு? ஏதோ பிரச்சனையா? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராதிகா, சும்மாதான். சொல்லு.
இல்லை, தனியாக இங்கே என்ன பண்ணுறீங்க? நான் நீங்கள் ரூமில் தான் இருப்பீங்கன்னு ரூம்லலாம் போய் தேடிட்டு வரேன். பார்த்தா இங்கே தனியாக என்ன பண்ணுறீங்கங்க?
அது ஒன்றும் இல்லைடா, ஒர்க் முடிஞ்சதா சரி கொஞ்ச நேரம் அப்படியே காற்று வாங்கலான்னு மேலே வந்தேன். அதான். என்ன கையில் என்னமோ கொண்டு வந்திருக்க?
பால் தான், இந்தாங்க.
ஏய் என்னடி இவ்வளோ பெரிய கிளாஸ் ஃபுல்லாக பால் கொடுக்குறேன்? நம்ம வீட்டில் சின்ன கிளாஸில் தானே நான் குடிப்பேன். இங்கே வந்ததுலேருந்து இவ்வளோ பெரிய கிளாஸில் கொடுத்தா எப்படி குடிக்க முடியும் ராதிகா? எனக்கு இவ்வளோலாம் வேண்டாம், எனக்கு கொஞ்சமாக போதும்.
இதுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தமும் இல்லைங்க. கீழே அண்ணி தான் ஊற்றி கொடுத்து விட்டாங்க. நானும் எத்தனை முறை சொன்னேன் தெரியுமா, நீங்கள் இவ்வளோ குடிக்க மாட்டீங்கன்னு. கேட்காம கொடுக்குறாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ குடிங்க, மீதி நான் குடிச்சிக்கிறேன். ம்
ம் சரி. ஓய் என்னடி அதிசயமா இவ்வளோ பக்கத்தில் வந்து நிற்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. முதல்ல உங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லுங்கள். ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
எனக்கு என்ன ராதிகா, நான் நல்லா தானே இருக்கேன்.
ம் சரியில்லையே.
நிஜமா ஒன்றும் இல்லை ராதிகா, சரியா? கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருந்தது, அதான் கொஞ்சம் டயர்டாக இருக்கேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி, முகில் என்ன பண்ணுறான்?
நீங்கள் வேற மாமா, உங்கள் பையன் இங்கே வந்ததுலேருந்து ரொம்ப ஓவராக தான் பண்ணுறான். இங்கே வந்ததுலேருந்து என்கிட்ட வரவே மாட்டேன்றாங்க. அண்ணி கூடயும் அனு கூடயுமே சுற்றிக்கிட்டு இருக்கான். இப்போ கூட பாருங்கள், பால் மட்டும்தாங்க நான் கொடுத்தேன். மற்றபடி எல்லா நேரமும் தூங்குறது, ஏதாச்சும் சாப்பிட வைக்கிறாங்க, எல்லாம் அவங்கக்கிட்டே தான் இருக்கான். இங்கே வந்து ரொம்ப துளிர் விட்டு போச்சு உங்கள் பையனுக்கு.
அது ஒன்றும் இல்லை ராதிகா, அங்க எப்பவும் நீ மட்டும்தான் இருப்ப. இங்க எல்லாரும் இருக்கனால அவனுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும் போல. விடு, இங்க இருக்க வரையும் சந்தோஷமா இருக்கட்டும் அவன்.
அது வேணா கரெக்டு தான். சரிங்க, நான் கிளம்பட்டுமா?
ம் சரி. ஏய் ஏய் பாத்துடி,
ஆ
பார்த்து நடக்க மாட்டியா? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டே இரு.
அது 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 ஒன்றும் இல்லை மாமா, என் புடவையிலேயே மெரிச்சிட்டேனா அதான் ஸ்லிப் ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை.
இங்க பாரு ராதிகா, நானும் கொஞ்ச நாளா நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் கேர்லெஸ்ஸாவே இருக்க, எதையா யோசிச்சுட்டே நிப்பியா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சாரி.
என்கிட்ட சாரி கேட்கறதுனால ஒண்ணுமே நடக்க போறதில்ல. நீ தான் பார்த்து கவனமா இருக்கணும். எல்லா டைமும் நானே வந்து இந்த மாதிரி பிடிக்க முடியுமா சொல்லு?
இப்போ என்ன ஆச்சு? நீங்கள் இருக்கிறப்ப தானே விழுதேன், அதான் நீங்கள் பிடிச்சிட்டிங்கல்ல, அப்புறம் என்ன? ஏங்க என் மேலே ஏதாச்சும் கோவமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நேரா பார்த்து நட, அது போதும்.
நான் அதை பற்றி கேட்கல. நீங்கள் நான் வந்ததுலேருந்தே உங்களை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் சரியே இல்லை. உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏதோ கோவமா இல்லை வருத்தமா என்ன? உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள், நம்ம நாளைக்கே கூட ஊருக்கு போயிடலாம். அதுக்காக ஏன் இப்படி இருக்கீங்க?
ஏ லூசு, நான் இங்க வந்ததுல போய் வருத்தன்னு உன்கிட்ட எப்படி சொன்னேன்? நானே இங்க வந்து ஸ்டே பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு, எவ்வளோ ஜாலியா இருக்கு தெரியுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வேற ஒரு திங்கிங்ல இருக்கேன்னு சொன்னேன்ல. ஆஃபீஸில் தான் கொஞ்சம் ப்ராப்ளம்னு சொன்னேன்ல ராதிகா, அதான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓ அப்படியா? சரி, நான் போட்டுமா?
என்னாச்சு மேடம், கோவமா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் போய் எதுக்கு கோவப்பட போகிறேன்? ஒன்றும் இல்லை. சரி மாமா, கிளம்புறேன்.
எங்கடி போற? இரு போலாம்.
ஷோ விடுங்க மாமா.
போலாம் இரு.
நான் வேர் வேறாய் அடவே தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணேனே பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன். ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா.
போதும், விடுங்க மாமா.
அம்மு, இன்னைக்கு நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா
விடுங்க.
அக்கா.
காதலா.
விடுங்க மாமா, அர்ஜுன் வந்துட்டான், விடுங்க.
ஒரே ஜாலியா இருக்கீங்க போலயே, தப்பான டைம்ல வந்துட்டனோ?
டேய் சும்மா இருங்கடா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அக்கா கிட்ட பேசுகிற மாதிரியா பேசிட்டு இருக்கீங்க, நகருங்க.
என்ன மாமா? டேய் சும்மா இருடா அர்ஜுன், அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
பரவாயில்லையே மாமா, கலக்குறீங்களாட்டிருக்கே. டேய், இவன் கூட நீயும் சேர்ந்துட்டியா? சும்மா இருங்கடா. ஆமா, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க வந்திருக்க மாதிரி இருக்கு, என்ன மேட்ரு? அது ஒன்றும் இல்லை மாமா, உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தோம். நீ பேசுற தோரணையே சரியில்லையேடா, அப்படி என்ன பேசணும்? அது ஒன்றும் இல்லை மாமா, நாமெல்லாம் பார்த்து பேசி ரொம்ப நாள் ஆச்சு பாருங்க. இப்போ தானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் சேர்ந்துருக்கோம். அதான் ஏதாச்சும் ட்ரீட்டுக்கு ஏற்பாடு பண்ணலாமான்னு பார்த்தோம். என்ன மச்சான், நீயே ட்ரீட்டுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க, ட்ரீட் கொடுக்க போற அப்படிதானே? அட நாங்களாம் இல்லை மாமா, நீங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, அதான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணலாமான்னு பார்த்தோம். நீங்க என்ன சொல்றீங்க? டேய் மச்சான், அதெல்லாம் ஒன்றும் வேணாடா, உங்க அக்காக்கு தெரிஞ்சா என்னை கொன்னுடுவா பார்த்துக்கோ. அட என்ன மாமா, நீங்க எங்க அக்காக்கெல்லாம் பயந்துக்கிறாளா என்ன? டேய், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாரும் அவங்கவுங்க பொண்டாட்டிக்கு பயந்து தாண்டா ஆகணும். சரிடா, இப்ப நீங்க ரெண்டு பேரும் யாராச்சும் குடிங்கன்னா குடிப்பீங்களாடா? உங்க பொண்டாட்டிங்களை பார்த்து பயப்பட மாட்டீங்க? ஐயோ மாமா, என்னெல்லாம் இழுக்காதீங்க, அவ்வளோதான். அணுக்கு தெரிஞ்சா என்ன அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா. அவ சண்டை போட்டா கூட பரவாயில்ல மாமா, பேசாம இருந்து கொள்ளுவா பாருங்க. அதுக்கு அந்த தப்பை திருப்பி பண்ணவே கூடாதுன்னு நம்ம முடிவு பண்ணிடணும். ஆனா பிரியாலாம் சைலண்ட் கில்லர் இல்ல மாமா, அதிரடி தான். போய் நின்ன அவ்வளோதான், வெளுத்து வாங்கிடுவா. பரவாயில்லடா, உங்க பொண்டாட்டிங்களை பத்தி இவ்வளோ நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்களே, அது வரையும் சந்தோஷம்தான். அப்புறம் மாமா, நான் எதுக்கு வந்தேன்னா இதெல்லாம் சும்மா தான் மாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். சொல்லு அர்ஜுன், என்கிட்ட பேசுறதுக்கு என்ன தயக்கம், சொல்லு. அது மாமா, அக்கா இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அக்கா உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறா மாமா. அது எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியல. ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது மாமா. நீங்கள் முடிஞ்ச வரையும் சீக்கிரமாக ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துருங்க மாமா. மாமா, நான் ஏதாச்சும் ஃபீல் பண்ணுற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. நான் இதெல்லாம் சொல்லக்கூடாது தான். ஆஸ் அ ஃபேமிலி மேனா எனக்கும் எல்லாம் புரியும் மாமா. ஆனால் அது என்னன்னு எனக்கு தெரியல. இதுவரையும் அக்கா மனசு திறந்து என்கிட்ட எதுவும் சொன்னதெல்லாம் கிடையாது. ஆனால் எங்கள் கல்யாணத்தப்பயே நாங்கள் பார்த்தோம் மாமா, ஒரு மாதிரியா இருந்தா, ரொம்ப அப்செட்டா, ஏதோ பயத்தோட. எனக்கு புரியல மாமா. நானும் அவகிட்ட கேட்டேன், என்னாச்சு, ஏன் ஏதோ ஒரு மாதிரியா இருக்குன்னு கேட்டப்ப அவள் எதுவுமே சொல்லலை. நானாக தான் சரி உங்களை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறாளோன்னு நினச்சிக்கிட்டேன். அதான் மாமா, அவளாம் உங்ககிட்ட வாய் திறந்து எதுவுமே சொல்ல மாட்டா. கண்டிப்பா உங்களோட ஆசை தான் முக்கியம்னு நினைப்பா. நீங்களும் அவ மேல எவ்வளோ பாசமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா. உங்களோட சுச்சுவேஷன், நீங்க அங்க இருக்கீங்க, நான் அதெல்லாம் எதுவும் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனா அவளும் உங்களை ரொம்ப மிஸ் பண்றா மாமா.
சேச்சே, இதில் உன்னை தப்பாக நினைக்கிறதுக்கு என்ன அர்ஜுன் இருக்கு? ஒரு தம்பியா அக்காக்காக வந்து பேசுகிற, இதில் என்ன இருக்கு? நான்லாம் எதுவுமே தப்பாக நினைக்கலப்பா. உங்கள் அக்கா மேலே உனக்கு எவ்வளோ பாசம் இருக்குன்னு எனக்கு புரியுது. அவளை நானும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அர்ஜுன். என்ன பண்ணுறது, என்னோட ஆஃபீஸ் சுச்சுவேஷன் அந்த மாதிரி. அவளை அங்கே கூட்டிகிட்டு போகலான் தான் ஆசையாக இருக்குது. ஆனால் அம்மா மட்டும் இங்கே தனியாக இருப்பாங்க. அம்மாவும் கூப்பிட்டா கண்டிப்பாக அம்மா வரமாட்டாங்க. நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு அடம் பிடிப்பாங்க. அந்த ரீசனுக்காக தான் அவளையும் இங்கே விட்டுட்டு போகிறேன். பார்க்கலாம். நான் கேட்டிருக்கேன் அர்ஜுன், எப்படியும் இந்த மந்த் இல்லைனா நெக்ஸ்ட் மந்த்லாம் கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்றேன்னு தான் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். சரி மாமா விடுங்க. டேய் நீ வேற சும்மா இருடா. மாமா இருக்கிறதே அதிசயமா இந்த வாரம் நம்ம கூட இருக்காரு. நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டாம். சரி சரி மாமா, வெளியே போலாமா? போலாமே, எங்க போலான்னு சொல்லுங்கடா. தேட்டர் போலாம் மாமா. செகண்ட் ஷோ டிக்கெட் வாங்கியிருக்கேன் 3. ஓகேவா? நாம 3 பேரும் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ம், அவ்வளோதானே. சந்தோஷ் ஆசைப்பட்டாச்சு, டிக்கெட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. போகலாம் போகலாம், ரெடி தான். நான் போய் உங்கள் அக்கா கிட்ட மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன். <laughs> சரிங்க மாமா, நாங்களும் போய் சொல்லிட்டு வந்துடுறோம்.
இவர் ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு இருக்குப்பா. வாங்க நீ. என்னம்மா ராதிகா துணியா மடிச்சிட்டு இருக்க? ஆமா அண்ணி, அவர் ஷர்ட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் அயன் பண்ணி வச்சுட்டா நல்லாயிருக்கும். அதான் அயன் பண்ணலான்னு எல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு இருக்கேன் அண்ணி. சொல்லுங்க. முகில் ஏதாச்சும் அடம் பிடிச்சானோ அண்ணி? எங்கே அவனை காணோம்? <laughs> முகில்லாம் ஒன்றும் அடம் பிடிக்க மாட்டான் இந்த அத்தை கிட்ட, சரியா? அவன் அனு அத்தை கிட்ட இருக்கான். நான் தான் உன்கிட்ட உட்காந்து மனசு திறந்து பேசவே முடியலையே, அதான் பேசலான்னு வந்திருக்கேன். <laughs> உட்காருங்க அண்ணி. அம்மா, கார்த்திக் தம்பி எங்கப்பா? அண்ணி மேலே சந்தோஷம் அர்ஜுனும் வந்தாங்க, அவங்க கூட நின்று பேசிட்டு இருப்பார் அண்ணி. அப்படியா, சரிம்மா. ராதிகா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சந்தோஷமா இருக்கியா? என்ன அண்ணி என்னை பார்த்து இப்படி கேட்குறீங்க? என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நான் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேன் அண்ணி. ஆனால் நீ வெளியே தான் சிரிக்கிற மாதிரி தெரியுது ராதிகா, மனசுக்குள்ள ஏதோ உனக்கு ஒரு வருத்தம் இருக்குது. அது ஏன் இங்கே யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்ற? எதையோ நீ மறைக்கிற மாதிரியே எனக்கு தோணுதுமா. <laughs> என்ன அண்ணி இப்படிலாம் கேட்குறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி. எனக்கு என்ன வருத்தம் இருக்க போது? நான் சந்தோஷமாக தான் அண்ணி இருக்கேன். நீ கார்த்திக் தம்பியை ரொம்ப மிஸ் பண்ணுறல்ல நீ? ராதிகா, நீ எதுவுமே சொல்லலைனாலும் எல்லாமே என்னால் புரிஞ்சிக்க முடியும். உன்னோட வயசெல்லாம் தாண்டி தாம்மா நான் வந்திருக்கேன். கார்த்திக் தம்பியை நீ எவ்வளோ மிஸ் பண்ணுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அதுவும் இப்போல்லாம் ரொம்ப அதிகமாக அவரை மிஸ் பண்ணுறல்ல, அதுவும் எனக்கு நல்லா தெரியுது. அண்ணி, உங்ககிட்ட என்னால் மறைக்க முடியுமா? எனக்கு தெரியும் அண்ணி, கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த ஒரு வாரம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அண்ணி. என்னென்னு தெரியல அண்ணி. முன்னாடிலாம் அது நான் அவரை மிஸ் பண்ணாலும் எனக்கு பெருசாக தெரியாது. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக ரொம்ப அவரை மிஸ் பண்ணுறேன் அண்ணி. அது ஏன்னு எனக்கே தெரியல. அது அவர் என்னை விட்டு போயிடுவாரோன்னு தோணிட்டே இருக்கா அண்ணி. ஏன்னு தெரியல.
என்ன அவர் தப்பாக நினச்சிருவாரோ, என்னை விட்டு அவர் போயிடுவாரோ, என்னையும் அவரையும் பிரிச்சிருவாங்களோ, அந்த மாதிரிலாம் தோணுது அண்ணி. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முன்னாடி இந்த மாதிரி என்னெல்லாம் எதுவுமே எனக்கு இருக்காது அண்ணி. அவர் இல்லைனாலும் அவர் அப்பப்போ ஃபோன் பேசுவார், எதுவும் தெரிஞ்சிக்காது. இப்போலாம் ரொம்ப பயமாக இருக்கு அண்ணி. அது ஏன்னு எனக்கு தெரியல. ராதிகா, இப்போ எதுக்கு அழுற நீ?
என்னாச்சு இவளுக்கு? எதுக்காக அழுதுட்டு இருக்கா? அதான் அந்த ஆகாஷை பத்தி என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டால, அதுக்காக பயந்துட்டு இருக்கா. இது ஒரு மேட்ரே இல்லை, இதுக்கெல்லாம் போய் இவ்வளோ அழுதுட்டு இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, ஏதோ தெரியல, மனசு விட்டு உங்ககிட்ட அழணும் போல தோணுச்சு அண்ணி. எவ்வளோ நாள் தான் அண்ணி என் மனசில் எல்லாத்தையும் வச்சுட்டு எதையும் வெளியே காட்டாமல் இருக்கிற மாதிரி இருக்க முடியும்? இங்கே பாரு ராதிகா, கார்த்திக் தம்பி மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீலாம் கொடுத்து வச்சிருக்கணும். உன்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு, எப்படி தாங்குறாரு. அவர் இருக்கப்ப நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது. அவர் போய் என்ன நினைக்க போகிறாரு? உன்னை யாரும் எது தப்பாக அவர்கிட்ட சொன்னாலும் அவர் நம்ப மாட்டார். அவரை பற்றி நமக்கு தெரியாதா? உன் மேலே அவருக்கு நம்பிக்கை இருக்கும் ராதிகா. சும்மா அது இதுன்னு யோசிச்சுட்டு இருக்காத. அது விடு, உன்னை பற்றி யார் தப்பாக சொல்ல போகிறாங்க? நீ என்னமோ சொல்லணும்னு நினைக்கிற, என்னன்னு சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ. என்ன போய் யார் நீ என்ன தப்பாக நினைக்க போகிறாங்க? என்ன சொன்னால் என் புருஷன் எதுவும் நம்ப மாட்டார் அண்ணி, அது எனக்கு நல்லா தெரியும். அது என்னமோ தெரியல அண்ணி, மனசுக்கு ஏதோ தப்பாகவே தோணிகிட்ருக்கா. அதான் உங்ககிட்ட இப்படி சொல்லிட்டேன். நீங்கள் நான் இப்படி சொன்னது ஏதோ அவர்கிட்ட சொல்லாதீங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி. நீங்கள் வீட்டில் யார்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க ப்ளீஸ். ச்சே, நான் கூட கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன் ராதிகா. நீ இவ்வளோ நேரம் பேசினதை கேட்டு ஏதோ பிரச்சனையாட்டிருக்குன்னு நினச்சேன். பார்த்தா சும்மா பயந்துட்டுருக்க. அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காத. அது ஒன்றும் இல்லை, புருஷன் கொஞ்ச நாளாக வெளியில் இருக்காருல்ல, அதான் உனக்கு அந்த மாதிரி தப்பு தப்பாக தோணுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா?
என்னம்மோ ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி இருக்க? நீ இப்படி இருக்காதடி, என்னால் உன்னை இப்படி பார்க்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் அம்மு. யார் உன்னை என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்டி. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? உன்னை கண்டிப்பா யாராலையும் என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது அம்மு. ஓய், என்னடி நீ பாட்டுக்கு இங்க வந்து தனியா நின்றுட்டு இருக்க?
இல்லைங்க, இவ்வளோ நேரம் நானும் அனுவும் தான் நின்றுட்டு இருந்தோம். முகில் அழுதானா, அதான் அண்ணிக்கிட்ட கொடுத்துட்டு வரேன்னு எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஓ அப்படியா? பிரியா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்டா திட்ட மாட்டியே?
ம், என்ன?
அது ஒன்றும் இல்லை, மாமா வந்திருக்காருல்ல, அதனால மாமா நானும் அர்ஜுன் 3 பேரும் நைட் ஷோ சினிமாக்கு போக போகிறோம். அதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ, என்ஜாய் பண்ண போறீங்க. ம்,
எஸ் எஸ்.
சரி, போயிட்டு வாங்க.
கோவம் இல்ல?
எதுக்கு?
இல்ல, உன்னை விட்டுட்டு நைட் ஷோ சினிமா போறேனே, அதான் உனக்கு எதுவும் கோவம் வரலையான்னு கேட்டேன்.
ம் இதில் நான் எதுக்கு கோவப்படணும்? உங்கள் ஃப்ரெண்டு கூட போகிறீங்க, உங்கள் மாமா கூட போகிறீங்க. நான் எதுக்கு கோவப்படணுமா? போயிட்டு வாங்க, நாங்களும் வீட்டில் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். ம் ம்.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன். தாலாட்டில் இல்லாத சங்கீத
ஏய் டீ, என்னடா பண்ணுற? விட்டுடா.
மேடம் தான் வீட்டில் என்ஜாய் பண்றேன்னு சொன்னீங்கல்ல, அதான்.
ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான் கேட்கிறேன். மழைத்துளி என்னதவம் தான் செய்ததோ, மலர் கொண்ட மார்போடு தொட்டாடுதே. மழைத்துளி.
வரட்டா?
ம், போயிட்டு வாங்க.